ராசி மண்டலத்தில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி சூரிய ஆதிக்கத்தில் உச்சத்தில் பிறந்தவங்க. இவர்களுக்கு எப்பொழுதும் வல்லவர்களாகவே இருப்பாங்க, தைரியசாலி. இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே வந்து மற்றவங்களுக்கு ஒரு இரும்பு மனிதர்கள் போல இருப்பாங்க. துணிச்சலாக செய்யக்கூடிய ஒரு பக்குவம், தனித்து இருந்து தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்கக்கூடிய ராசி. அத்தகைய ராசி அன்பர்கள் இந்த பதினாலு அஞ்சு இருபது இருபத்தைந்து ஆண்டு முடிய குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறதுனால இந்த நான்கரை மாதங்கள் பண வரவுகள் வந்து சற்று இறுக்கமாகவே இருக்கும். இந்த இறுக்கம் இருக்கிறதுனால இவங்க கவனத்தோடு செயல்படுறது ரொம்ப நல்லது. அதன் பிறகு குரு பதினோராம் இடத்துக்கு மாறுகிறாரு, அதாவது மே பதினான்காம் தேதிக்கு பிறகு. அப்போது மாறும் பொழுது இவங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்பு கிடைக்கிது. அதனால் நல்ல வரவுகள் இருக்குது. முற்பகுதியில் விட்டு அதை பிற்பகுதியில் பிடிச்சிடுவாங்க. திருமணம் கைகூடும். நீண்ட நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த உறவினர்களிடையே இருந்த பிணக்குகள், அதாவது சண்டைகள், பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தது நீங்கி சுமூகமான சூழல்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துல வந்து இடைஞ்சல்கள் இருந்தால் அதுவும் ஒரு முடிவுக்கு வரும். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக ஏற்பட்டு சொத்து சுகங்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரங்கள் வந்துட்டு நிம்மதியோடு செயல்பட முடியும். இது எல்லாமே வந்து மே மாதத்து மே பதினைந்துக்கு பிறகு நடக்குன்றதை ஞாபகம் வச்சுங்க. முதல் ஐந்து மாதங்கள் இறுக்கமான சூழல்களே. இது வந்து லோன் எல்லாம் எதிர்பார்த்துருந்தவங்களுக்கு வந்துட்டு தாராளமாக கிடைக்கும். அரசு வேலையில் இருப்பவங்களுக்கு வந்துட்டு உத்தியோக உயர்வு கிடைக்கும். நினைத்த இடத்துல வந்து வேலை மாற்றங்கள் வந்துட்டு பணியிடை மாற்றங்கள் வந்துட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு ஏற்றா போல அதிகாரிகளும் இவர்களுக்கு ஒத்துழைச்சு மன நிம்மதியை தரக்கூடிய காலங்கள் நெருங்கிவிட்டது. இவங்க செய்த சாதனைக்காக அன்பளிப்புகள், அதாவது பரிசு, சன்மானங்கள், பட்டங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறத. பழி சொல்கள் விலகி மன நிம்மதிகள் ஏற்படும். பிறரால் முடிக்க முடியாத காரியங்களையும் இவர்கள் முடித்து தருவார்கள்.
இவர்களுக்கு வந்துட்டு ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது முக்கியம். அதுவும் ஏப்ரல் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் ஒம்பது மாதங்கள் உணவு விஷயத்தில் கட்டணும். இரவு நேர பயணங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது எச்சரிக்கையாக போகணும். சாலை விதிகளுக்கு வந்து உட்படணும். ஒன் வேல போகிறது, எதிர்மறையாக செயல்படுறது அதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. மருத்துவ காப்பீடுகள், வண்டியினுடைய வாகன காப்பீடுகள் இதெல்லாம் வந்து உரிய முறையில் புதுப்பிச்சுக்கணும். அதெல்லாம் வந்து இவங்க கவனம் செலுத்தணும். இவங்களுடைய கவனமின்மையினால் அது வந்து காலாவதியாகும். அதனால் இடர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சிம்மராசி மிகவும் முக்கியமாக ஞாபகம் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், சாலையில் போகும் பொழுது கவனத்தோடு செல்லணும். சிறு பாதிப்புகளும் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும். சின்ன அடிதானேன்னு விட்டாங்கன்னா அது மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். அதெல்லாம் வந்து நல்லது. முன்கோபத்தை குறைச்சிக்கிறது இவங்களுக்கு நன்மை பயக்கும். ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டு முன்கோபத்தினால வந்து பார்த்திங்கன்னா நிதானத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவப்பெயர்கள் ஏற்படும். பொதுவாகவே வந்துட்டு பொன் பொருள்கள் எல்லாமே மே மாதத்திற்கு பிறகு சேரும். அதாவது நகைகள் வாங்குவாங்க, சில பேர் பூமிகள் வாங்குவாங்க. அது மாதிரியான மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் இருக்கும். பண வரவுகள் வந்துட்டு கடனை வந்து கொடுத்த கடனை வசூல் பண்ணிடுவாங்க. இவங்க வாங்கியிருந்தாலும் கடனை திருப்பி கொடுப்பாங்க. அத்தகைய சூழல்கள் எல்லாமே வந்து சாதகமாகவே இருக்குது. வியாபாரிகளுக்கு வந்துட்டு மேன்மை கூடும், நன்மைகள் ஏற்படும். வேலை பளு வந்துட்டு அதிகமாக இருந்தாலும் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்களும் கௌரவமான பதவிகள், கௌரவமான பட்டங்கள் எல்லாம் வந்துட்டு இவங்களை தேடி வந்து மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகளுக்கு வந்துட்டு பேர் புகழ்களை பெற முடியும். ஆனால் ஆகும். கட்சிக்காக வந்து பணம் செலவுகள் அதிகம் செய்ய பண்ணுவாங்க. பத்திரிகை நண்பர்களோடு வந்துட்டு தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுறத நிறுத்திக்கணும். ஏன்னா அதை இவங்களுக்கு அவப்பெயர்களை ஏற்படுத்துகிற மாதிரி நிலைமை ஏற்படலாம். அதனால் எச்சரிக்கை தேவை. விவசாயிகளுக்கு வந்துட்டு புழு பூச்சிகளில் வந்துட்டு கவனம் செலுத்துங்க. ஆரம்ப கட்டத்திலேயே அதை நான் வந்துட்டு விளக்கிறதுக்கு முயற்சிகளை எடுத்திங்கன்னா செலவுகள் அதிகம் இல்லாமல் இருக்கும். கால்நடையினால் சுமாரான பலன்களையே கிடைக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. கணவன் மனைவி பேச்சுவார்த்தைகள் அளவோடு இருப்பது நல்லது. கல்வியிலே மாணவர்கள் நல்ல ஒரு நிலையை அடைவாங்க. எடு வெற்றி கிடைக்கும். இவங்க விரும்புகிற பள்ளிய பள்ளியிலேயோ கல்லூரியிலேயோ இடம் கிடைக்கும். பெற்றோர்களுக்கு உடைய பாரத்தை குறைப்பாங்க மாணவர்கள். பொதுவாகவே இவர்கள் வியாழங்கிழமையானால் தட்சிணாமூர்த்திக்கு தரிசனம் பண்ணுறது, கடலை மாலை அணிவிக்கிறது நல்லது. ஏழை எளியோர்களுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு, மாற்றுத்திற திறனாளிகளுக்கு உதவி செய்வது, அவர்களுக்கு வேண்டியதை வந்துட்டு நல்ல பொருட்கள் அவர்களுக்கு தேவைகளை அறிஞ்சு எல்லாருக்கும் செய்யணும்னு பல பேருக்கு செய்யணுன்றதில்லை. இந்த ஆண்டு அவர் அவர்களுடைய சக்திக்கு ஏற்ப ஒருத்தருக்காவது வந்துட்டு செஞ்சால் இவங்களுக்கு மிகவும் நல்லது. ஏனென்றால் சனியினுடைய அனுகிரகம் கிடைக்கும். சனியினுடைய அனுகிரகத்தை பெற்றவர்கள் தான் மாற்றுத்திறனாளிகள். அவர்களுக்கு செய்யும் பொழுது சனீஸ்வரன் மகிழ்ச்சி அடைவார். அதனால் இவங்களுக்கு நன்மைகளை செய்வார். இது இந்த பரிகாரங்களை இவங்க வந்து முழு மூச்சோடு செஞ்சாங்கன்னா இந்த ஆண்டு இவர்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே அமையும். இவர்களை பொறுத்த மட்டும் நூற்றுக்கு ஐம்பத்தைந்து கூடிய ஜாதக அமைப்புகள் காணப்படுது. எல்லாம் வெற்றியாக அமையட்டும் அவர்களுக்கு. ஜெய் விஜய் பவா.